ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Spain நாட்டில் உள்ள செகோவியாவின் நீர்வழி பாலம். பிரமிக்க வைக்கும் ஒரு கட்டுமானம் இது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை உபயோகத்தில் இருந்தது. கிபி முதல் நூற்றாண்டில், அதாவது கிபி நூத்தி பதினேழாம் ஆண்டு செகோவியா நகரிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலைகளில் உருவாகும் ரியோ ஃப்ரியோ நதியிலிருந்து நகருக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக அமைக்கப்பட்டது. இந்த கல்பாலம் இரண்டாயிரத்தி நானூறு அடி நீளமும் தொண்ணூத்தி நாலு அடி உயரமும் பதினாறு அடி அகலமும் கொண்டது. நூத்தி அறுபத்தி ஏழு வளைவுகளையும் கொண்டது. சிறந்த பாதுகாக்கப்பட்ட ரோமானிய நீர்க்குழாய் பாலங்களில் ஒன்றாகவும் திகழும் இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய தொழில்நுட்பம் இன்றைய பொறியாளர்களை வியக்க வைக்கிறது. இந்த பழமையான பாலம் சுற்றுலாவின் தனியிடம் பிடித்துள்ளது. நன்றி, வணக்கம்.